Makkal Ethiroli நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்ம ஸ்டுடியோவில் யார் வந்திருக்கா பார்த்தீங்கன்னா VCK கட்சியை சேர்ந்த நெப்போலியன் அவர்கள் வந்திருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. ஒரு ஒரு கேள்வியாக கேட்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எஸ், இன்றைக்கி வந்து தமிழ்நாடே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வந்து ஒரு முக்கியமான டாபிக் தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங் ஆகிட்டுருக்கு. விஜயோட பேட்டி, விஜய் ஆதவ் அர்ஜுன் டி டிவிகாவோட பொதுக்குழு மீட்டிங் அவங்க பேசுனது தான் வந்து ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. நீங்களும் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன?
ஒரு அரசியல் கட்சியினுடைய பொதுக்குழு மாதிரி வந்து தாவாய்க்கனுடைய பொதுக்குழு தெரியல. ஏதோ ஒரு படத்தினுடைய கிளைமாக்ஸில் வந்து ஒரு விஜய் பேசுகிற மாதிரி தான் இருக்குது தவிர அது வந்து ஒரு ஒரு மக்கள் நலன் சார்ந்து திட்டங்களோடு கூடிய ஒரு பொதுக்குழு மாதிரி தெரில. அது அவர்கள் இப்போ பேசின எல்லாமே வந்து ஒரு எந்த வந்து பிடிப்பும் இல்லாமல் ஆளுகிற அரசை குற்றம் சொல்ல வேண்டும் என்கிற ஒற்றை நோக்கத்தோடு நடத்தப்பட்ட பொதுக்குழு ஆட்டம் தான் தெரிகிறது. அதனால் இது வந்து இந்த பொதுக்குழு என்பது முழு முழுக்க முழுக்க வந்து நம்ம வந்து இது அரசியல் பேசலை, அவங்க அரசியலை தாண்டி வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஆமாம், ஒரு அரசியல் கட்சி மீது குற்றம் சுமத்துவது என்பது சுமத்தலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அரசியல் நடக்கிற வந்து எதிராக மக்களுக்கு எதிராக நடக்கிற பொழுது அந்த மக்கள் நலன் சார்ந்து பேசுகிறது என்பது வேறு, தீர்மானங்கள் நிறைவேற்றுவது என்பது வேறு.
ஆனால் அவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடும்ப ஆட்சி அரசியல் தானே நடக்குது.
இல்லையே, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து நீ மன்னராட்சி சொல்கிறதே முதல்ல தப்பு இல்லை. அது இது மக்கள் தானே தேர்ந்தெடுத்தாங்க. மன்னர்கள் வந்து இது வந்து ஒரு சுயவரம் போல் தேர்ந்தெடுக்கல இந்த ஆட்சியை. மக்கள் வந்து ஓட்டளித்து இது எல்லாத்தையும் அவர் வந்து அசிங்கப்படுத்துகிறார். விஜய் அவர்கள் வந்து இந்த இந்திய நாட்டினுடைய ஜனநாயகம் சார்பில் நடந்த தேர்தலையே அவர்கள் வந்து கொச்சைப்படுத்துகிறார். மன்னராட்சின்னு சொல்வது என்பது அது எவ்வளோ பெரிய வந்து ஒரு ஒரு எதிர்ப்பு மக்கள்கிட்ட விளைவிக்கும்னு அவருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது மக்கள் ஓக்கு ஓட்டளிச்சிருக்காங்க. பெரும்பான்மையான மக்கள் வந்து வாக்களித்ததால் தான் வந்து இவர் இன்னைக்கு வந்து ஜெயிச்சிருக்கிறாப்புல, முதலமைச்சர் ஆகியிருக்கிறாப்புல நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள். அதையெல்லாம் தாண்டி வந்து ஏதோ ஒரு அரசன் வந்து தேர்ந்தெடுத்த மாதிரி, அரபு நாடுகளில் இருக்கிற அரசாட்சி மாதிரி மன்னராட்சி மாதிரி தமிழகத்திலையும் ஒரு மன்னர் ஆட்சி நடக்கிறது போல் ஒரு மாயையை வந்து அந்த மக்களிடையே ஏற்படுத்த முயற்சிக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். இது முற்றிலும் தவறானது. இது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த வார்த்தையை மக்கள் வந்து அங்கீகரிக்க மாட்டார்கள்.
விடுதலை கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து பிரிந்து போன adhav arjuna அவர்களே வந்து விடுதலை சிறுத்தைகள் மேலே வந்து குற்றச்சாட்டு பதிவிக்கிறாரு. என்னன்னு சொல்கிறாருன்னா, விடுதலை சிறுத்தைகள் போல் கூட்டணி கட்சிகள் வந்து எதுவும் கேள்வி கேட்க மாட்டீங்க, அவங்க பண்ணுறதுக்கெல்லாம் நீங்களும் வந்து முட்டு கொடுக்குறீங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, தவெக வந்து adhav arjuna அவர்கள் பேசுவது வந்து முற்றிலும் அவதூறான ஒரு பேச்சு. அது அது வந்து எங்கள் தலைவரை வந்து ஒரு கொள்கை ஆசான்னு சொல்லிட்டு வந்து அவர் பேசுகிற விதம் என்பது முழுக்க முழுக்க வந்து அரசியல் வந்து அவலத்தை காட்டுகிறது.
அவரோட சுயநலத்துக்காக பண்றாருன்னு நினைக்கிறீங்களா?
சுயநலத்துக்காக தான், அவருடைய சுயநலம், அவருடைய வந்து அந்த கட்சியிலே வந்து தன்னை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் பேசுகிறார். இது நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. விடுதலை சிறுத்தைகள் பொறுத்தவரை நாம் வந்து அங்குலமங்கலமாக வளர்கிற ஒரு கட்சி. இது வந்து தலைவரால் உருவாக்கப்பட்ட கட்சி இல்லை. விடுதலை சிறுத்தை மக்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. இந்த மக்களால் தேர்ந்து வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தலைவர். மீதி கட்சிகள்லாம் ஒரு தலைவர் உருவாக்கி அந்த தலைவர் வந்து வந்து மிகப்பெரிய அளவிலான வந்து பண செலவு செய்து தன்னுடைய வந்து செல்வாக்கை நிரூபிப்பார்கள். இந்த மக்களிலிருந்து உருவான ஒரு தலைவர், சுயம்பு தலைவர் எங்களுடைய தலைவர் அவர்கள். அதனால் வந்து அவர் adhav arjuna அவர்கள் பேசுகிற அத்தனையும் வந்து வந்து ஏற்கக்கூடிய கருத்தல்ல. அது முற்றிலும் தவறான கருத்து. அந்த கருத்தை விடுதலை சிறுத்தைகளாக இருக்கிற ஒவ்வொரும் நாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறோம். அது அதே ஒரு எடுத்துக்கு மேற்கோள் காட்டி சொல்றார், மதிமுகவை விட திமுக அழித்தது போல் விசிகாவையும் அழித்துவிடும் என்கிற ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். முதல் முதலே அந்த பொதுக்குழுவிலே விசிகாவை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவர்கள் கட்சி நலன் சார்ந்து ஒரு பொதுக்குழு என்று சொன்னால் ஆளுகிற அரசையோ வந்து க ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிற அரசையோ விமர்சிக்கிற ஒரு பொதுக்குழுவாக தான் இத்தனை ஆண்டு காலம் இருக்கிறது. எந்த பொறுப்பிலுமே இல்லாத ஆட்சியில் அங்கீகாரத்திலே அதிகாரத்திலே பொறுப்பில் இல்லாமல் ஒரு கட்சியை விமர்சிப்பது என்பது வந்து ஒரு ஒரு தேவையில்லாத ஒன்று என்று நான் நினைக்கிறேன். அப்படி வந்து மதிமுகவை வந்து திமுக அழித்தது போல்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாப்புல. அது வந்து அதுவே மதிமுக இன்றைக்கு நல்லா தானே இருக்குது. மதிமுக அன்றைக்கி வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக தானே இன்றைக்கி வந்து பதிவு செய்யப்பட்டு இன்றைக்கி வந்து தமிழகம் முழுக்க களமாடி இருக்காங்க. இன்றைக்கி விஜயை விட
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, அவர் இல்லை தோழர், அவர் என்ன சொல்றாருன்னா, மதிமுகவோட செயலாளர் வந்து திரு வைகோ அவர்கள் அவங்க அவங்களோட பையன் வந்து ஒரே ஒரு சீட்டு கேட்கறதுக்கும் பக்கத்தில் உட்காந்து அமைச்சர் பக்கத்தில் உட்காந்து அழுது தானே கேட்குறாரு, எங்களுக்கு ஒரு சீட்டாவது எங்களை எங்களோட சின்னத்தில் நிற்க வைங்க தானே கேட்குறாரு.
அது எல்லாம் அவதூறு. அப்படிலாம் அப்படிலாம் வந்து அப்படி அழுது வந்து வாங்கினார் முதல்ல ஒரு அவதூறான செய்தியாக தான் நாம் பார்க்க தோன்றுகிறது இல்லையா?
இல்லை, அதை நம்ம எல்லாருமே பார்த்தோமே.
அதை நம்ம அவ அழுகுறான்னு சொல்ல முடியாது. அது எப்படி ஒரு அந்த ஒரு கட்சியினுடைய தலைமையை, ஒரு கட்சியினுடைய வந்து கட்டமைப்பை வந்து நீங்கள் எவ்வளோ கேவலமாக பேசக்கூடாதுல்ல. அது கட்சிக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குல்ல, அந்த கட்சிக்குன்னு ஒரு வந்து அந்தஸ்து இருக்குல்ல. அதை எப்படி நீங்கள் வந்து இப்படி அழுது வாங்கினான்னு சொல்ல முடியும்? அவங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்குது, தேவையின் அடிப்படையில் அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள்னு சொல்லணுமே தவிர அழுது வாங்கினாங்கன்னு சொல்ல முடியாது. அவர் நிர்பந்தம் தேவைன்னா அது கூட வானான்னு சொல்லிட்டு போவாங்க. அவருக்கு ஏதோ ஒரு அதுதான் பரிதாப நிலையில் எல்லா கூட்டணி கட்சிகளுமே வந்து இன்றைக்கு எந்த முடிவெடுத்திருக்கிறார்கள் சொன்னால் ஆளுகின்ற மத்தியில் ஆளுகின்ற ஒன்றிய அரசை வந்து நோக்கித்தான் எல்லாருடைய பார்வையும் இருக்கிறது.
கூட்டணி கட்சிகளோட பரிதாப நிலையை தானே அவர் எடுத்து சொல்றாரு.
ஒன்றிய அரசு வந்து இன்றைக்கு தமிழகத்தில் கால் ஊன்றக்கூடாது என்கிற அடிப்படையில் தான் எல்லாமே வந்து விடுதலை சிறுத்தைகள் முதல் மதிமுக வரை அனைத்து கட்சிகளும் ஓரணியில் நின்றார்களே தவிர தனிப்பட்ட சுயநலத்திற்காக போய் அங்கே நிற்கவில்லை. புரியுதுங்களா? இது முதல்ல ஒரு கண்ணோட்டத்தை நீங்கள் இது இந்த பார்வை முதல்ல பார்க்கணும். வெறுமனே வந்து தான் சீட்டு வாங்கி தான் எம்எல்ஏ வாங்கி நிற்கணும்னு யாருமே நிற்கல. மதிமுக அப்படி தான் அவர்கள் இருப்பார்கள். ஒற்றை நோக்கம் தான். இந்த பாஜக என்கிற அரக்கன் தமிழகத்தில் வேரூன்றக்கூடாது. மீண்டும் அவர்கள் வந்து தமிழகத்திலே வந்து மா சாதி மதவாத ஒரு சக்தியாக இங்கு உருவெடுத்து விட்டால் இங்கு தமிழர்களின் நிலை வந்து கேள்விக்குறியாகிவிடும். தமிழர்களுடைய சமூக நீதி என்பது இன்னைக்கு பாழ்ப அதான் பாழ்பட்டு விடும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல அப்போ விசிகால இருக்க எல்லா க எல்லா விசிகா மூ விசிகா சார்பில் நிற்க போகிற எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் பானை சின்னத்தில் நிற்கிறதுக்கான பர்மிஷன் கொடுப்பாங்களா? திமுக கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லையே, இன்னைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சுல, இது எப்படி இப்போ கேள்வி கேட்குறீங்கன்னு புரியலையே. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாற்றி விட்டது. இன்னைக்கு வந்து அனைத்து தொகுதிகளிலுமே பானை சின்னம் தான் போட்டி விடுவாங்க. இதில் இது கேள்வியே இல்லையே. இது இத்தனை ஆண்டுகளும் நீங்கள் கேள்வி கேட்டது சரி, இன்னமும் நீங்கள் அந்த கேள்வி தொடர்பு என்பதே ஒரு அருவருப்பான கேள்வியாக தான் நம்ம பார்க்க தோன்றுகிறது. இன்னைக்கு பார்த்தீங்களா, இன்னைக்கு வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடுச்சு. தேர்தல் ஆணையத்தால் பானை சின்னம் ஒதுக்கப்பட்டு விட்டது. இன்னுமே எப்படி நம்ம இன்னொரு சின்னத்தில் எப்படி நிற்க முடியும்? அன்னைக்கு சின்னம் இல்லை, சுயேட்சை சின்னத்தில் நின்னா அன்னைக்கு வந்து இன்னொரு சின்னத்தில் நிற்கணும்னு நிர்பந்தம் செஞ்சாங்க. இன்னைக்கு அப்படி நிர்பந்திக்க வேண்டிய சூழல் அவர்களுக்கும் இல்லை, நாமும் நிற்க போகிறது இல்லையே. அது அது
திரு விஜய் அவர்கள் பேசினதை பார்த்தீங்களா?
விஜய் அவர்கள் பேசுவது பார்த்தோம் முழுக்க முழுக்க.
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
அதான் விஜய் அவர்கள் வந்து அதான் முன்னாடியே சொன்னல, அது ஒரு வந்து ஒரு கிளைமாக்ஸில் வந்து ஸ்டேஜில் வந்து சினிமாவில் பேசுகிற மாதிரி தான் பேசிட்டு போயிருக்காங்களே தவிர அவர் வந்து மக்கள் நலனிலிருந்து எதுவுமே பேசலை. காழ்ப்புணர்ச்சியின் ஒட்டுமொத்த உருவமாக அந்த பொதுக்குழு நடந்திருக்கிறது. அது குறிப்பாக திமுகவினை டார்கெட் செய்து நடத்தப்பட்ட ஒரு பொதுக்குழு தான் அது. புரியுதுங்களா? அப்படியே மா அவர்களோட பாவனைகளே மாறுகிறது. திமுகவை குற்றம் சாட்டுகிற பொழுது அவருடைய முகபாவனை என்பது வேறாக இருக்கிறது. மோடி அவர்களை வந்து குற்றம் சாட்டுகிற என்பது அவருடைய முகபாவனை என்பது வேறாக இருக்கிறது. ரெண்டு வித்தியாசம் இருக்கிறது. அவர் அவருடைய வந்து குற்றச்சாட்டை சொல்லுகிற பொழுது அவர் ரொம்ப நாசுக்காக மோடிஜி அப்படிங்கிற சொல்றாரே தவிர, இங்கே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு சொல்வது அவருடைய அவ் முகத்திலே அவ்வளோ ஒரு வந்து ஒரு வக்ரமான வந்து ஆக்ரோஷமான வந்து அந்த எண்ணங்கள் வெளிப்படுகிறது, முகத்தில் வெளிப்படுகிறது. இது முழுக்க முழுக்க ஆபத்தான ஒரு அரசியல். அது அரசியல் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொதுவாக எதிரியை காயின் பண்ணி பண்ணணும். அந்த எதிரியை காயின் பண்ணணும்னு சொன்னால் வெறுமனே வந்து சுய லாபத்திற்காக தன்னுடைய வந்து சீட்டு தரல பேரம் தரலங்கிறத தாண்டி தன்னுடைய பட வேலைகளில் வந்து பாதிப்பு ஏற்படுத்துறதை தாண்டி மக்கள் நலன் சார்ந்த ஒரு எதிரியை நம்ம வந்து கட்டமைக்கணும். இது விஜய் அவர்கள் தான் தோன்றித்தனமாக வெறுமனே வந்து ஒரு ஏதோ ஒரு காழ்ப்புணர்ச்சி அவருக்கு அவருக்கும் வந்து திமுகவினுடைய தலைமைக்கும் நடந்த வந்து ஒற்றை அந்த புள்ளியில் நடந்த வந்து காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில் வந்து இன்னைக்கு எவ்வளோ பெரிய வந்து கட்சியை உருவாக்கி அவர் செய்து கொண்டிருக்கிறார். இது எல்லாம் தேவையில்லாத ஒன்று. இன்றைக்கு வந்து தமிழகம் வந்து ஒரு நலம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் adhav arjuna அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேடை பேச்சில் ஒரு படத்துக்கு ஆயிரம் கோடி வாங்குற எங்கள் தலைவர் அந்த படத்தோட வாய்ப்புகளை விட்டு அவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை விட்டு எதுக்கு வந்து அரசியலில் நிற்கணும்? உண்மையான மக்கள் கொள்கை, மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணத்தால் தானே வராரு.
இல்லை. நான் என்ன கேட்குறேன், அதான் மக்களுக்கு நல்லது இப்போ தான் உங்களுக்கு தெரியுதா, கண்ணு தெரியுதா மக்களுக்கு நல்லது செய்யணும்னு? இத்தனை ஆண்டு காலம் எங்கே போயிருந்தார்? இத்தனை ஆண்டு காலம் இந்த நாடு கிடக்கலையா? அது இது வந்து இதே மாதிரி சம்பவங்கள் எதுவுமே நடக்கலையா? போன அதிமுக ஆட்சியில் எங்கே நடந்தது? எதுவுமே அவருக்கு தெரியாதா? கண்ணுக்கு தெரியாதா?
இப்போ நீங்கள் அதிமுகன்னு சொன்னவொன்னு
ஜெயலலிதா ஆட்சியில் நடந்த வந்து சினிமா துறையை இயங்க முடியாத இருந்துச்சு. அப்போல்லாம் எங்கே போனார் வந்து விஜய் அவர்கள்?
அதிமுக நீங்கள் இப்போ சொல்லும் போது தான் தெரியுது.
அன்னைக்கு வந்து க பக்கத்தில் நின்று பேசுனது யார்? thiruma திமுக கழகம் தான் அன்னைக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணி நின்று பேசுனது.
அவரோட மேடை பேச்சில் பார்த்தீங்கன்னா அதிமுகவை எதிர்த்து எதுவுமே பேசலையே அவரும் சரி ஆதவ் அர்ஜுனும் சரி.
இல்லை, அதுதான் அது திட்டமிட்டு பாஜகவினுடைய அரசியலுங்க. அது எப்படி வந்து டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் வந்து அண்ணா ச ஹசாரேங்கிற ஒருத்தரை உருவாக்கி வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு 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 மாயை மக்கள்கிட்ட கிரியேட் பண்ணாங்கல்ல, ஊழல் அப்படிங்கிற மாயை கிரியேட் பண்ணாங்க. அங்கே ஒரு மாணவி இறந்து போயிட்டாங்க, அதை கிரியேட் பண்ணி வந்து அங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைங்கிற கிரியேட் பண்ணாங்க. அப்படியான ஒரு மாயையை கிரியேட் பண்ணி விஜயை மையப்படுத்துகிறாங்க இங்கே. அது வந்து நடக்காது.
விஜய் வந்து தாவா tvk வந்து பாஜகவோட பி டீம்னு சொல்கிறீங்களா?
பிஜிடி தாங்க. என்ன இதில் என்ன மாற்று சந்தேகம் என்ன இருக்குது? இதில் மாற்று சந்தேகமே ஒன்றுமே இல்லையே. பி டீம் தான். பிஜேபியினுடைய ஒரு கைப்பாவையாக செயல்படக்கூடிய ஒரு கட்சி தான் வந்து தவெக. நம்ம வெளிப்படையவே சொல்லலாம். அது ஆதவ் அர்ஜுனுடைய அவர்கள் வந்து குரல்லே அது நம்ம எல்லாம் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அவர்களுக்கு தேவையான ஒன்று என்று சொன்னால் இந்த திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், அதுதான் அவர்களுடைய அஜெண்டா. திமுக கூட்டணி வலுவாக இருந்தால் அவர்களால் வெற்றி பெற முடியாது என்கிற அடிப்படையில் அவர்கள் திமுக கூட்டணியிலிருந்து யாராவது ஒருவர் வெளியே வருவார்களா என்கிற அடிப்படையில் அவர்கள் ஒவ்வொரு அசைவும் இருக்கிறது. இங்கு எல்லாமே வந்து தெளிவாக இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரை
மறைமுகமாக வந்து விஜயும் ஆதவ் அர்ஜுனும் பாஜகவை சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்களா?
இல்லை மறைமுகமாக இல்லைங்க, நேரடியாகவே சொல்கிறோம். இதில் மறைமுகம் என்ன இருக்கிறது?
அப்போ ஏன் நீங்கள் வந்து ஆதவ் அர்ஜுனை விசிகால இணைச்சிங்க?
பிஜேபியினுடைய இல்லைங்க, பிஜேபி
விசி இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன்ன்ற ஒரு பேர் ஸ்டேட் ஃபுல்லாக தெரியறதுக்கு காரணமே விடுதலை சிறுத்தைகள் தானே.
இல்லைங்க, விடுதலை சிறுத்தைகள் அவர் இருங்க.
அப்போ தெரியலையா ஒரு பி டீம்னு?
விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் அவர் வந்து நம்முடைய கட்சியில சேர்ந்தது எப்பன்னு சொன்னால், அவர் புரட்சியாளர் அம்பேத்கரையும் தந்தை பெரியாரையும் தன்னுடைய ஆசானாக இரு ஏற்றுக்கொண்டதால் நம்முடைய கட்சியில சேர்றாரு. புரியுதுங்களா? எங்களுடைய தலைவருடைய கொள்கை பிடித்ததால் எங்களுடைய கட்சியில இணையறாரு. அதன் அடிப்படையில் அவர் கட்சியில பயணிக்கிறாரு. அதெல்லாம் கேளுங்களேன். இருக்கிற நிலைப்பாட்டையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் எடுக்க வேண்டும் என்று நினைப்பது வந்து அது நடக்காத ஒன்று. இது வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது ஒரு மக்கள் நலன் சார்ந்து விளிம்பு நிலை மக்களின் உரிமைக்காக போராடுகிற ஒரு கட்சியாக இருக்கிறது. இப்போ இதை நீங்கள் வந்து வெறுமனே வந்து திமுக எதிராக மட்டும் சித்தரிக்க முற்படுவது அது வந்து நடக்காத ஒன்று. இன்றைக்கி வந்து ஆதவ் அர்ஜுனாவை நம்முடைய அஜெண்டாவை உள்வாங்கி கொண்டு அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய கட்சியாக தவெக இருப்பதால் அதில் இன்றைக்கி போய் இணைந்திருக்கிறார், அவ்வளோதான். தவிர விடுதலை சிறுத்தைகள் அந்த பாச பாசாங்கலம் செய்து பார்த்தால் எப்படியாவது வந்து திமுக கூட்டணி வந்து இருந்து விடுதலை சிறுத்தை வெளியேற்றி விட வேண்டும், திமுக வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து வந்து ஓட்டு வங்கி உள்ள ஒரு சமூகமாக இருக்கிறது, திமுக விடுதலை சிறுத்தைகள் இருந்தால் திமுக வெற்றி பெறுவது மிக சுலபமாகிவிடும், அது எப்படியாவது காய் நகர்த்தி அவர்கள் வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணத்திலிருந்து நடக்கவில்லை. அதெல்லாம் இன்றைக்கு அப்படியே அஜெண்டா வந்து அடுத்த இலக்கை நோக்கி அவர் பயணிக்கிறார். அது அவருடைய விருப்பம். அது இன்னொரு கட்சியை போய் சேருவது என்பதும் இன்னொரு கட்சியிலே பொறுப்பு வாங்குவது என்பதும் அவருடைய விருப்பம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி விடுதலை சிறுத்தைகளை நோக்கி அவருடைய பார்வை என்பது வந்து ஒரு தலைமையை கேள்விக்குறியாக்குற பார்வையாக இருக்கிறது. வந்து நீ என்ன விடுதலை சிறுத்தைகளை வந்து இன்னொருத்தர் அழித்து விடணும், அப்போ எங்கள் தலைமை அவ்வளோ வந்து லேசினஸ் அமைப்பா, லேசினஸ் தலைவரா? இன்னொரு தலைவர் வந்து எங்களை அழித்து விட முடியுமா? எங்கள் தலைவரை பார்க்க முடியுமா? இந்த உலகத்திலேயே
பொதுவாக இன்னைக்கு நடந்த பொதுவாக இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியை பற்றி உங்களோட உங்களோட பொதுவான கருத்து என்ன?
இல்லை. அதுதான் இந்த விடுதலை சிறுத்தைகளை யாராலும் ஒன்றுமே செய்துவிட முடியாது. அவ்வளோ வலுவான ஒரு கட்டமைப்புள்ள ஒரு கட்சி. வெறுமனே வந்து ரசிக மனப்பான்மையோடு கூடிய கூட்டம் அல்ல அங்கே விடுதலை சிறுத்தைகள் எல்லாமே, புரியுதுங்களா? இவர்கள் எல்லாமே வந்து வெறுமனே கொள்கை ரீதியாக அணி திரண்டவர்கள். விடுதலை சிறுத்தைகள் ஒவ்வொருவரும் கொள்கை ரீதியாக அணி திரண்டு இன்னைக்கு வந்து களத்திலே நிற்கக்கூடியவர்கள். அதனால் வந்து விஜய் ரசிகர் கூட்டத்துக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதனால் வந்து அதை வந்து விசிலடிச்சாங் குண்டிகள் குஞ்சுகள் கூடுகிற கூட்டத்துக்கும் விடுதலை சிறுத்தைகள் அமைப்பில் ரீதியாக கொள்கை ரீதியாக அணிதிரள்கிற கூட்டத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது, புரியுதுங்களா? அந்த வித்தியாசத்தில் உணரணும் மக்கள், மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள், புரியுதுங்களா? அதனால் வந்து வெறுமனே வந்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசலாம் என்று, கூட்டம் கிடைத்தால் பேசலாம், மேடை கிடைத்தால் பேசலாம் என்று பேசுவது என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியோட பொது கருத்து, உங்களோட கருத்து என்ன? உங்களோட என்ன பார்த்தீங்க நீங்கள், என்ன ஒரு ரிசல்ட்?
இல்லை, அதுதான் திமுகவை கார்னர் செய்யணும். திமுகவினுடைய வந்து கூட்டணி அரசை வந்து டேமேஜ் செய்யணும். அதுதான் அவருடைய இன்னைக்கு பொதுக்குழுவுடைய மெயின் அஜெண்டா. அது நடக்காது. மக்களுக்கு நலன் சார்ந்த திட்டங்களை இன்று திமுக செய்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக வந்து மக்கள் இன்னும் கேள்வி கேட்கிறார். adhav arjuna அவர்கள் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார், திமுக வந்து கேள்வி கேட்கல, விடுதலை அவருக்கே தெரியும், விடுதலை சிறுத்தைகள் போய் வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஜனநாயக ரீதியாக கேள்வி கேட்கக்கூடிய தலைவர் யாருமே இல்லை. ஒவ்வொரு நிகழ்வுக்கும் தமிழகத்தில் நடக்கிற ஒவ்வொரு அசம்பாவிதங்களுக்கும் உடனடியாக முதல்வரை நேரில் சந்தித்து அதற்கான தீர்வை காண்டு கொண்டிருக்கிற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் அவர்கள். அதில் வந்து எதுக்குமே குரல் கொடுக்கல அப்படின்னு சொல்வது மிகப்பெரிய அவதூறான ஒரு செய்தி. அதை முற்றிலுமாக நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். குறிப்பாக adhav arjuna விடுதலை சிறுத்தைகள் மேல் பேசக்கூடாது. அவருக்கு வந்து எந்த தார்மீக உரிமையும் இல்லை விடுதலை சிறுத்தைகளை பேசுவதற்கு, புரியுதுங்களா? அவருக்கு என்ன உரிமை இருக்கிறது விடுதலை சிறுத்தை பற்றி பேசுவதற்கு? என்ன உரிமை இருக்கிறது? அவர் அவர் இன்னொரு கட்சியில் பொதுச் செயலாளராக போயிட்டாப்ல, இனி அந்த கட்சி நலனை பற்றி பேசணும். எங்கள் கட்சியின் தலைமையோ எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களை பற்றியோ எங்கள் கட்சியினுடைய வந்து நலனை பற்றியோ பேசக்கூடிய வந்து தார்மீக உரிமை அவருக்கு இல்லை. நீ ஏன் பேசுறாங்க? என்னத்துக்காக பேசுறீங்க?
உங்ககிட்ட இருந்து போனாங்கன்றதால உங்களை விமர்சிக்க கூடாதுன்றீங்களா?
ஆ விமர்சிக்கலாங்க, காழ்ப்புணர்ச்சியில் விமர்சிக்க கூடாது. விமர்சிக்க நிமிர்ந்து வேறு. நீ குற்றச்சாட்டு வை, நீ குற்றச்சாட்டு சொல்றீ, வேங்கவே இல்லை எங்கள் தலைவர் போலன்னு சொல்றீங்க, எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு அது? அது உனக்கு தெரியுமா? நீ கூடவே இருந்தீங்களா இல்லையா? சம்பவம் நடந்த அன்றே வந்து வந்து மறுநாளே போயிட்டு வேங்கைவயல் மக்களை போய் நேரடியாக சந்தித்து அந்த மக்களிடம் வந்து உறவாடி அந்த மக்களிடம் வந்து அமர்ந்து உணவருந்தி விட்டு அந்த மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை செய்து வந்தவர் தான் செய்து விட்டு வந்தவர் தான் எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி அவர்கள். ஒரு பொய்யை வந்து எப்படி சொல்றாரு பாருங்க. வேங்கைவயல் பிரச்சனைக்கு தலைவர் போனாரான்னு கேள்வி கேட்கிறாரு. இப்போ வேங்கைவயல் பிரச்சனை போவாது யாரு? நீ அவரை நீ அவரை நோக்கி அவங்களை அவர்களை நோக்கி நீங்கள் கை நீட்ட வேண்டும். அதை விட்டு விட்டு வேங்கல் வயல் பிரச்சனைக்காக இந்த நிமிடம் வரை போராடி கொண்டிருக்கிற ஒரு தலைவரை பார்த்து நீங்கள் போனீங்களா என்று கேள்வி கேட்பது வந்து அது வந்து அவரையே அவரை வந்து மனசாட்சி உறுத்தும் இந்த கேள்வி.
விஜய் பேசியதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
அதான் விஜய் வந்து ஒரு சினிமாத்தனமான பேச்சு தான். அதில் எந்த வந்து அரசியல் சாயமும் வந்து அரசியல்னா அரசியலை தாண்டி சமூக சிந்தனை சார்ந்து இல்லை. வந்து அது எத்தனையோ அஜெண்டாக்கள் போட்டிருக்கிறாங்க, பதினேழு தீர்மானங்கள் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு தீர்மானத்தையும் விலக்கி பேசலாம். வகுப்பு வாரி திட்டத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அதை அதை சம்மந்தமான ஒரு உரையாடல் செஞ்சிருக்கலாம், ஒரு பேசியிருக்கலாம். மும்மொழி கொள்கை தேவையில்லை, இருமொழி கொள்கை தான் தேவைன்னு சொல்கிறீங்க, அப்போ அதை பற்றி அவர்கள் பேசியிருக்கலாம். அதையெல்லாம் ஒரு ஒற்றை வரியிலே தீர்மானமாக நிறைவேற்றிவிட்டு முழுக்க முழுக்க வந்து திமுக அரசை வைத்து குற்றம் சாட்ட வேண்டும் என்கிற அடிப்படையில் வந்து நடத்தப்பட்ட ஒரு பொதுக்குழுவாக தான் பார்க்க முடிகிறது. இதில் குறிப்பாக விடுதலை சிறுத்தைகளையும் அவர் வந்து கார்னர் பண்ணி வந்து அவர் பேசியிருக்கிறார். வெளிப்படையாக பேசல, வெளிப்படையாக பேச நாங்கள் தான் சொன்னோம், நேற்று வந்தவங்களாம் இன்றைக்கி சிஎம் ஆகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனம் இருக்கிறது, மக்கள் மத்தியில் விமர்சனம் இருக்கிறது. அப்போ அதை வெளிப்படையாக நாங்கள் பேசுகிறோம். அது இப்போ இந்த சமூகத்துக்காக எந்த முன்னெடுப்புமே இல்லாத, இந்த சமூகத்துக்குமே எந்த உழைக்கும் இல்லாத தன்னுடைய அரசியல் வருவதற்கு முன் வரை நடிகை நடிகர்கள் நல்லா கூத்தாடி விட்டு தன்னுடைய ஏகபோக களி வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு இன்னைக்கு வந்து நான் அரசியல் வருகிறேன், அந்த மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன் என்று சொல்வதை நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த இரு இந்த சமூகத்திற்காக நாற்பது ஆண்டு காலம் ஐம்பது ஆண்டு காலம் வந்து முழுக்க முழுக்க உண்ண உணவில்லாமல் இந்த மக்களோடு பயணிக்கிற ஒரு தலைவர் வந்து கேள்வி கேட்க உரிமை இல்லையா? யார் யாரெல்லாம் வந்து இங்கே ஆட்சி வரலாம், அதற்கு நாங்கள் வந்து சப்போர்ட் செய்யணுமா?
அது எப்படி நடக்கும்? அது இது என்ன, அது அண்ணா ஆந்திராவா இல்லை வந்து வேற மாநில நடிகர்களுக்கு மட்டுமே வந்து இங்கே ஆட்சி செய்யணுங்கிற ஏதோ நிர்பந்தம் இருக்கிறதா? இங்கே மக்கள் வந்து நல்லா மாறிட்டாங்க. சினிமா மனப்பான்மையோடு இருக்கிற நிலைகள்லாம் மாறி போய்விட்டது இன்றைக்கு. இன்றைக்கி வந்து மக்கள் வந்து உண்மையாக யார் ஜனநாயகத்தன்மையோடு போராடுகிறார்களோ அவர்களுக்கு பக்கம் தான் இன்றைக்கி வந்து இந்த மக்கள் நிற்கிறார்கள். அப்படி தான் இந்த மக்கள் இன்றைக்கி வாக்களிக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் வந்து அப்படி தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜெயலலிதாவோடு முடிஞ்சு போச்சு, அந்த சினிமாத்தனமான மோகமெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதனால் இனிமேல் வந்து திரும்பி வந்து சினிமா முகத்தோடு ஒரு ஆட்சி செய்யலாம் என்று நினைத்தால் அது நடக்காது.